அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்ட ஊடக மீடியா நண்பர்கள், நான் அரசியலில் ஆரம்ப காலம் தொட்டு இன்று வரையிலும் என்னோடு பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எல்லா காலங்களிலும் என்னோடு எனக்காக உதவி புரிந்த நல்ல செய்திகளை நாளும் தந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 11 ஆண்டு ஆட்சியில் என்னென்ன செய்தார்கள் நாட்டிற்கு என்பதை சொல்வதற்காக இந்த கூட்டம் இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பினை பெற்றிருக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளில் மட்டும் 2014 ஆண்டை விடவும் மூலதன கணக்கில் கணிசமான முறையில் கிட்டத்தட்ட 112 லட்சம் கோடியை மூலதன செலவுக்கு மட்டும் மோடி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு முன்னேற வேணும் அப்படின்னாக்கி ஒரு நாடு பாதுகாப்பான நாடாக இருக்கணும். அதை பாதுகாப்பு நாடாக இருக்கணும். பாதுகாப்பிற்காக எவ்வளவு பணம் செலவிடப்படுகிறது. அதே போல் உள்கட்டமைப்பு வசதி, ஒரு நாடு மேம்பாடு அடைகிறதுக்கு உள்கட்டமைப்பு வசதி, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய உள்கட்டமைப்பு வசதி, அது தரைவழி மார்க்கம், கடல் வழி மார்க்கம், ஆகாய மார்க்கம், விமானம், இது மூணும் டெவலப் பண்ணிருக்கணும். கடந்த 2014 முன்னால் வரைக்கும், அதுக்கப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு 85 புதிய விமான நிலையங்கள், 400க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள், பல லட்சம் கோடியான மதிப்புள்ள ரயில்வே நிலையங்கள் பராமரிப்பு, 4 வழிச்சாலைகள், 6 வழிச்சாலைகள், 8 வழிச்சாலைகள், சுரங்கப்பாதைகள், இது அனைத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு நாடு ஒரு உயர்ந்த நிலையில் போவதற்கு மோடி அவருடைய ஆற்றிய பணிகள் என்பது மிகப்பெரிய விஷயம். பாதுகாப்பை பொறுத்த மட்டிலும் அண்டை நாடுகள் பல்வேறு அச்சுறுத்தல் இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் சுற்றுப்பிரயாணம் செஞ்சு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இந்த செந்தூர் ஆபரேஷன், பகல்காம் நகரில் 26 பேரை படுகொலை செய்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் பாகிஸ்தான் ராவல்பிண்டிக்கே போய் நம்மளுடைய எல்லையிலிருந்து 100 கிலோமீட்டர் தாண்டி நமது ஏவுகணையெல்லாம் அடித்து சுக்கு நூறாக்கி, அவருடைய இராணுவ தடவாளங்களையும் சுக்கு நூறாக்கி அது பிறகு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி எல்லா இடத்துலையும் போய் பேசினாங்க. ஆனால் பாகிஸ்தான் அது மாதிரி அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பி பேசினாங்க. அமெரிக்காவிலலாம் நீங்கள் செஞ்சது தப்பு, முதல்ல தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு நாட்டினுடைய பெருமையை, இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டினுடைய பெருமையை உலகளவில் உயர்த்தி பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய உறுதியை தந்திருக்கிறது நமது மோடி அவர்கள். அதேபோல் விவசாயத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் விதைகளுக்காக கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே, அதாவது நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை பாதுகாக்கிறதுக்காக 100 கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணியிருக்காங்க. அது விவசாயம். ஏன்னா நம்ம நாட்டு விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு மேலே, 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே விவசாயத்தை மட்டும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் இந்தியாவில் எல்லாருக்கும் மாதம் 6,000 ரூபா கொடுக்குற திட்டம் வந்து மிகப்பெரிய திட்டமாக இருக்குது. அது மாதிரி ரேஷன் கடையில் வந்து கரீப் கல்யாண் யோஜனா, ஏழைகளுக்காக அந்த உணவு வழங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் அவங்க வந்து எல்லாருக்கும் இன்றைக்கி ரேஷன் கடையில் அரிசி கொடுத்துட்ருக்காங்க, உணவுப் பொருள் வழங்கிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக அரசாங்கம் எல்லாம் நாங்கள் தான் கொடுக்கோம் அப்படின்னு அவங்க திமுகவில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக நாட்டுடைய பாதுகாப்பு, நாட்டினுடைய வளர்ச்சி, நமக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விவசாயம், போக்குவரத்து, ரயில் மற்றும் விமான போக்குவரத்து, இது எல்லாம் இன்றைக்கி உலக அளவில் பேசப்படுகிற அளவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமது மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இதே மாதிரி சுகாதாரத்தை பொறுத்த மட்டும் ஆயுஷ்மான் திட்டம், ஆயுஷ்மான் திட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பல பல கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதுக்கிட்ட எல்லா மக்களும் 5 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. உலக பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் 2000 வாஜ்பாய் பீரியட் அரசாங்கத்தில் வந்து 12வது இடத்துல இருந்தோம். அதுக்கப்புறம் வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து 12வது இடத்துல இருந்தோம். இன்னைக்கு $4 ட்ரில்லியன் தாண்டி உலக அளவில் இன்னைக்கு 6வது இடம் போய் 5வது இடம் வந்து இன்னைக்கு 4வது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில் உலக அளவில் இந்தியாவை கொண்டு வந்தது வந்து நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள். இப்படியாக நல்ல திட்டங்களை இந்த 11 ஆண்டுகால ஆட்சியில் அவர் தந்திருக்காங்கன்னா இதை மேடை போட்டு சொல்றதுக்கு இவ்வளோ விஷயங்கள் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக அதை சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் 11 ஆண்டு கால ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துக்கு மட்டும் 10 லட்சம் கோடி நிதி தனியாக கொடுத்திருக்கிறார். GST அதெல்லாம் இல்லாமல் கூட இதுவரைக்கும் நிதி பாக்கி இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழன் பெருமையை இது பண்ணுறதுக்காகவும் திருக்குறளை வந்து 63 மொழிகளில் மொழிபெயர்த்து உலகம் பூராமே இன்றைக்கி திருக்குறளை பெருமையாக காட்டியிருக்காங்க. ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, அங்கேயும் திருவள்ளுவரையும் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை சொல்லுவதிலையும் அவர் எங்கேயுமே தயங்கினது கிடையாது.
தமிழை பரப்புகிற வகையில் காசியில் தமிழ்ச்சங்கம். நம்ம பண்டைய தமிழர்கள்லாம் வந்து காசியிலே போய் அங்கே போய் நிறைய தொழில் பண்ணியிருக்காங்க, பர்மா வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஆக தமிழன் வந்து அங்கெல்லாம் போயிருந்தா அங்கேயும் ஒரு தமிழ்ச்சங்கம். அப்புறம் குஜராத்தில் உள்ளவங்க இங்கே வந்திருக்கிறாங்க, இங்கே உள்ளவங்க அங்கே போயிருக்கிறாங்க. அதனால் குஜராத்தில் ஒரு தமிழ்ச்சங்கம். ஆக மதுரையில் தான் நம்ம தமிழ்ச்சங்கம் இருந்து நம்ம சொல்லுவோம் பாண்டிய மன்னர்கள் காலத்தில். ஆனால் மோடி அவர்கள் காசியிலும் குஜராத்திலும் தமிழ்ச்சங்கத்தை நடத்தி ஆண்டுதோறும் நடத்திட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய பெருமை.
தமிழக அரசு தொடர்ந்து மத்திய அரச குற்றம் சுமத்திட்டு தான் வராங்க. நீங்க இவ்வளவு மத்திய அரசு பண்ணதா சொல்றீங்க, தமிழக அரசு தொடர்ந்து எங்களுக்கு ஒண்ணுமே தரல அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து முன் வைக்கிறாங்க. ரெண்டாவதா, காவல்துறையோட ஈரல் கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு இல்லவே இல்லைன்னு பாஜக சார்பில் சொல்லிட்டே இருக்கீங்க. சட்டம் ஒழுங்கு தமிழக ஏடிஜிபி டேவிட்சன் நேற்றைக்கு கூட குற்றங்கள்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. காவல்துறை மேல நாங்க காவல்துறை தப்பு பண்ணியிருந்தாலே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கான பதிலா பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
திரு டேவிட்சன் அவர்களுக்கு என்னுடைய ஒரு அன்பான பதில். நேற்று முன்தினம் கூட ஒரு ஹாஸ்டலில் ஒரு சின்ன பொண்ணு 2 முட்டையும் ஒடிச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அப்போ அது குற்றம் இல்லையா? சிவகிரியில் நடந்த இரட்டை கொலை, வயசான அம்மா அப்பா, அப்புறம் திருப்பூரில், அதுக்கப்புறம் பக்கத்து ஊரில், அங்கே பக்கத்தில் அந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னா கஞ்சா போதைப்பொருள் பயன்படுத்தியவர் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. 3 கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க? அதுக்கப்புறம் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்க. அது உண்மையான குற்றவாளியான்னு எனக்கே சந்தேகமாக இருக்கு. அந்த குற்றவாளி என்ன சொல்றான்னா, நான் ஏற்கனவே 19 கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறான். சிவகிரியில் நடந்த சம்பவத்துக்கு அந்த குற்றவாளி ஏற்கனவே 19 கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த 19 கொலையை யாரெல்லாம் பண்ணாங்க? உண்மையிலே குற்றவாளியை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருந்தாங்களா? நிரபராதிகளை பிடிச்சி அவங்கள போட்டிருக்காங்களா? இல்லை இந்த உண்மையிலே இவன் சொல்கிறான்னா, இல்லது திரு டேவிட்சன் அவர்கள் குற்றமே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அப்போ அவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு.
ஆனா நீங்க மத்திய அரசோட 11 ஆண்டு சாதனை சொன்னீங்க. மத்திய அரசு தமிழகத்துக்கு இந்த 11 ஆண்டுகள் என்ன செஞ்சிருக்குன்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு நிதி, எந்த எந்த விஷயங்கள்ல?
10 லட்சம் கோடி ரூபா, 10 லட்சம் கோடி ரூபா நிதி கொடுத்துருக்குறான்.
10 லட்சம் கோடியா?
இல்ல, அந்த பிரேக்கப் ஃபிகர் சொன்னீங்கல்ல மத்திய அரசுக்கு, அதே மாதிரி தமிழக அரசு சுகாதாரத்துக்கு எவ்வளவு, கல்விக்கு எவ்வளவு?
அது மாதிரி சேர்த்து சொல்லுங்க.
ஏன்னா கல்வியெல்லாம் வந்து சொல்றாங்க, நீங்க எஸ்எஸ்ஏ வந்து சமக்ர சிக்ஷா நான் மாற்றின பிறகு அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்ததை கூட இப்போ வந்து அடுத்த ஸ்கீம் வந்த உடனே உங்களோட ஸ்கீமை நாங்கள் மாட்டேன்னு ஏற்றுக்கிட மாட்டோம்னு சொன்னதுனால இதையும் சேர்த்து கொடுக்கலன்னு சொல்லி கேஸ்லாம் போட்டிருக்காங்க.
11 மெடிக்கல் காலேஜ்
இதை நீங்க பிரேக்கப் ஃபிகர் இதெல்லாம் சரியில்லை, நீங்க சொல்றது சரியில்லைங்கிற மாதிரி ஒரு பிரேக்கப்.
அதாவது மொத்தமாக அதை கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு துறையிலையும் எவ்வளோ கொடுத்துருக்காங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அப்புறமா சொல்கிறேன். இதில் வந்து 10 லட்சம் கோடி ரூபா அந்த
அது நீங்க மாநில தலைவர் அதை தந்தா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க அரசு குற்றச்சாட்டு சொல்ற அப்படின்னா நீங்க 11 ஆண்டு கூட்டி கழிச்சு எவ்வளவு தந்திருக்கோம்னு சொல்லலாம்.
நான் உங்களுக்கு தரேன்.
ஏன்னா 2023 டிசம்பர் 17, 18 திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மழை வெள்ளம் பாதிப்பு வந்துச்சு.
அடுத்த
அது 3700 கோடி இழப்புன்னு சொன்னாங்க. அம்மா வந்து பார்த்தாங்க, இது வரைக்கும் அதுக்கான ஒரு பைசா கூட தரல. நம்ம
இல்லை, அது வந்து அது உண்மையிலேயே அவங்க எல்லாம் அது உண்மையை மறைச்சி சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதாவது பேரிடர் வருவாய், பேரிடர் நிதி அப்படிங்கிற கொடுக்குறாங்க. அதில் வந்து 1050 கோடி ரூபா கொடுப்பாங்க. இவங்க கொடுத்த பணத்துக்கு ஒவ்வொரு வருடம் உண்டு. ஒவ்வொரு வருடமும் எல்லா மாநிலத்துக்கும் மாநில பேரிடர் உதவி நிதிங்கிறது உண்டு. அந்த பணத்தை அட்வான்ஸாகவே கொடுத்துருவாங்க. எப்படின்னா அக்டோபர் நவம்பர்லேயே கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னால் ஒரு புயல் வந்தது, இவங்க சரியாக அதை கணக்கு இன்னும் காட்டவே இல்லை. அவங்க இந்த மத்திய அமைச்சர்கள் இவங்க கணக்கே காட்டலை.
நம்ம சொல்ல வேண்டிய சயின்ஸ் சென்டர் இருக்கு இல்லையா, இந்த மழை வெள்ளத்தின் போது சயின்ஸ் சென்டர்ல முழுக்க மூழ்கி போச்சு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்ட், உண்மைதான்.
3 வருஷம் இன்னைக்கு அந்த ஜீப்பு அதெல்லாம் அப்படியே கிடக்கு.
இல்லை, அதாவது ஒவ்வொரு வருஷம்
அவங்க அதை கூட சரி பண்ணா நிதி இல்லையா, அதுக்காக சொல்றாங்க.
இவங்க கொடுக்குற நிதியெல்லாம் எங்கே கொண்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல பாரத அரசு சொல்ல மாட்டேன், சயின்ஸ் சென்டர் மத்திய அரசு நிறுவனம்,
சயின்ஸ் சென்டர் வந்து government ministry of science and technology
இல்லை, நீங்கள் சொல்கிறது சரி. இல்லை, இருந்தால் கூட பராமரிக்கிறது யார் பராமரிப்பாங்க?
மத்திய அரசு தான்
மத்திய அரசு தான். இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்ப நீங்க 2020ல ஐகானிக் மியூசியம் அட் ஆதிச்சநல்லூர் அறிவிச்சாங்க நிர்மலா சீதாராமன்.
ம் ம்
இன்னைக்கு வேற அது டிஸ்பியூட்டட் லேண்டுன்னு இப்ப சொல்லிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல தான் அவங்க அடிக்கல் நாட்டினாங்க 73.
இல்லை, உண்மைதான்.
இன்னைக்கும் நடக்கல. அது முக்கூடல்ல வந்து அண்டர் பெட்டட் பீடி ஒர்க்கர்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து மத்திய அரசு நிதியே கொடுத்தது. இன்னைக்கு பெரிய பூட்டு போட்டு இன்னைக்கு உள்ள செடி புதர் கூட வெட்ட முடியாம அது இருக்குது. இது எல்லாமே நேரடியா மத்திய அரசோட நேரடி கண்ட்ரோல் உள்ளது.
இப்போ மத்திய அரசுக்கு இங்கே வந்து வண்ணார்பேட்டையில் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் தனியாக இருக்குது. இப்போ அங்கே வந்து பயன்படுத்திக்கலாம் அது.
அது பீடி ஒர்க்கர்ஸ்க்காக ministry of labour, union ministry of labour கட்டினது. அது இன்னும் பெரிய ஆஸ்பத்திரி இன்னும் அப்படியே இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக அது அதனால் பராமரிக்கப்படும். கண்டிப்பாக, நிச்சயமாக அது
நேற்று கூட அந்த பக்கம் போகும்போது
இப்போ வருகின்ற கூட்டணியில வந்து திமுக கட்சியிலிருந்து ஒரு பெரிய கட்சி பிரிந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வருவதா எல் முருகன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் எங்களோட வாஜ்பாயோட இருந்தவர் தான், கூட்டணியில இருந்தவர் தான் சொல்லியிருக்காரு. யார் வாரா திமுக கூட்டணியில இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு?
அதை இப்போ உடனடியாக சொல்ல முடியாது. தேர்தலுக்கான நாள் இருக்குது, சில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. அது
தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதி, அதாவது அந்த ஆர்டிஜிஎஸ் நிதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
இல்ல இப்ப என்னன்னா ஒரு நிமிஷம், என்னன்னா வைகோ தான் உங்களோட வாஜ்பாயோட இருந்தவர். ஒருவேளை வைகோ தனக்கான ராஜ்யசபா எம்பி வரலனால பாரதிய ஜனதா கட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அவர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது யார் வாரா? ஏன்னா இன்னைக்கு பேசும் பொருளா அது இருக்கு.
பாரதிய
இன்னைக்கு பேசும் பொருளா அனைத்து தொலைக்காட்சிகளும் பேசும்.
கூட்டணியை பொறுத்தவரையிலும் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி வர்றதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
திமுக கூட்டணியில இருந்தா
தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
இல்ல சொல்லுங்க, நான் சொல்றது திமுக கூட்டணியிலிருந்து வருவதா சொல்லியிருக்காங்க.
அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல முடியாது இந்த இடத்துல.
ஆனா வர்றதுக்கு
வாய்ப்பு இருக்கு.
வருவாங்க. நான் அதை பற்றி அப்புறம் போய் சொல்லலாம்.
இப்போ உங்க கட்சி கூட்டத்துல முந்தானத்து நீங்க பேசும்போது நீங்களும் சரி அமித்ஷாவும் சரி, நீங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, அமித்ஷா அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. இது நீங்க கட்சி கூட்டத்தில் சொல்லிட்டீங்க. ஆனா அதிமுக இதை ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியல. இப்போ நீங்க தெளிவா, அதாவது டிப்ளமசி இல்லாம, உங்க யூஸ்வல் டிப்ளமசி இல்லாம தெளிவா இங்க வரப்போறது உங்க ஆட்சி வந்தா கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது அதிமுக தலைமையிலான ஆட்சி அமையுமா?
அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி,
இல்ல, நீங்க என்டிஏ ஆட்சி, நீங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி, நீங்க
எங்கள் கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் உடைய தலைமையில் அமையும், இபிஎஸ் தலைமையில் அமையும்.
கூட்டணி ஆட்சி கிடையாது. இபிஎஸ் தலைமையில கூட்டணி ஆட்சி கிடையாது.
அது பேசிக்கலாமே. இப்போ என்ன கூட்டணியின் ஆட்சி, கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, அதுக்கு மேலே நீங்கள் வேண்டியதில்லை.
அதுதான் நான் இது நீங்க சொல்ற இந்த டிப்ளமேட்டிக்கா நீங்க பேசுறதுதான்.
ராஜேந்திர பாலாஜி பேசும்போது கூட
ராஜேந்திர
ஆ
சொல்லியிருக்காரு, இபிஎஸ் தலைமையில தான் ஆட்சி அப்படிங்கிறதுல தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
என்டிஏ ஆட்சி நடக்கும் அப்படிங்கிறத அமித்ஷா சொன்ன பிறகும் கூட எங்க தலைமையில யார் கூட்டணி ஆட்சியா என்னங்கிறது வந்து எடப்பாடி தான் முடிவு செய்வார்னு சொல்றாரு. இந்த கருத்தை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கலாம். அதெல்லாம் ஒத்துக்கலாம்.
நீங்க மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு எந்த பாக்கியும் கிடையாதுன்னு சொல்றீங்க. ஆனா ஆர்டிஐ, அதாவது ரைட் டு எஜுகேஷன்ல வந்து 25% இடஒதுக்கீட்டுல காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு.
எப்படி சொல்றீங்க?
இந்த மாணாக்கர் கூட ஆர்டிஐ எஜுகேஷன் இருக்குல்ல, ஆர்டிஐல கடந்த 3 வருஷமா கொடுக்கல அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருக்கும் போது அதை மத்திய அரசு ஒப்புக்குச்சு, என்னன்னா கொடுக்கல அப்படின்னு, அதை உடனடியாக விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் நேற்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. இதை பத்தி என்ன,
அது எந்த தலைப்பில் அந்த பாக்கி இருந்துங்கிறது சொல்லணும்.
எந்த தலைப்புனா
எந்த ஹெட்டில் வருது அப்படின்னு பார்க்கணும்.
ரைட் டு எஜுகேஷன், மாணாக்கர்களுக்குடைய கல்வி
கல்விக்கா இல்லை, அது அப்போ எப்படி பார்க்கணும்னாக்கி
25%.
65%
அது வந்து யாரு கொடுக்கணும்னா, அதாவது மத்திய அரசு, அதாவது அது மத்திய அரசு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் மாநில அரசுடைய பொறுப்பு அது.
இல்ல, மாநில அரசோட பொறுப்பு. மாநில அரசு தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல, அது 60-40, மத்திய அரசு 60% மாநில அரசு 40% வழங்கணும். 2021ல இருந்தே வழங்கலைங்கிறது அவங்க குற்றச்சாட்டு. இது நீதிமன்றத்துல போயிருக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் சொல்றது சரி. அதாவது எந்த இது மத்திய அரசு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நாங்கள் வந்து கொடுப்பதை கொடுப்போம்னு சொல்ற முதலமைச்சர் வந்து அதை கொடுக்க வேண்டியதுதானேங்கிறேன் நான்.
இல்ல, ஆக்சுவலா அதை நாங்க கொடுத்துட்டோம், எங்களுக்கு வரலன்னு தான் சொல்றாங்க.
அவங்க 2 ஆண்டுகள் நாங்க கொடுத்தோம்.
அதுதான் கொடுக்கல, 21 தரல இல்லை உங்களுக்கு.
இல்ல, 21ல இருந்து தரலைங்கிறது அவங்க குற்றச்சாட்டு. 2 ஆண்டுகள் அந்த நிதி தராமல் நிலையில கூட 2 ஆண்டுகள் நாங்க கொடுத்தோம், இனிமேல் தொடர்ந்து எங்களுக்கு தரதுக்கு நிதி இல்லைன்னு சொல்றாங்க மாநில அரசு.
இல்லை, அது நான் அதை தான் சொல்றேன். அவங்க தராமல் இருந்தாலும் கொடுப்போம்னு தானே சொன்னாங்க, அதை கொடுக்க வேண்டியதானே மாநில அரசு.
மத்திய அரசுக்கு ஒரு கடமை இருக்கு இல்லையா?
மத்திய அரசு சில திட்டம், அதாவது சில புதிய கல்விக் கொள்கைகளை ஏற்றுக்கிடணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது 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 தனியார் பள்ளிகள்ல கிராமப்புற மாணவர்கள் படிக்கிறதுக்கான இதுல மத்திய அரசுக்கும் பங்கு இருக்கு. அதை ஏன் அவங்க தவிர்க்கிறாங்க?
இல்லை, அவங்க தவிர்க்க விட்டோம். நாங்கள் எதுனாலும் மத்திய அரசை கேட்காம செய்வோம், நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறத இவங்க கொடுக்க வேண்டியதானே நான் கேட்குறேன்.
நீங்க அப்படின்னா நீங்க அரச சொல்றீங்களா, பப்ளிக் சொல்றீங்களா? கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுறான்.
நான் வந்து
நீங்க மக்களை பலியாக்குறீங்களா?
நான் முதலமைச்சர்கிட்ட சொல்கிறேன், முதலமைச்சரை செய்யணும்.
முதலமைச்சர் சொல்லணும், அவர் சொல்லணும். நீங்க அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா பலியாகிறது மக்கள் தானே பலியாகிறாங்க.
அது நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருந்தீங்களா, ஏன் நிப்பாட்டினீங்க? முதலமைச்சர் வந்து 2021, 22, 23
இல்ல, அந்த ஸ்கீமே 2021க்கு அப்புறம் தான் வருது.
இல்லை
பழைய
இல்லை கொடுத்தாங்க.
காங்கிரஸ் பீரியட்ல
கொடுத்ததை அவங்க திருப்பி கொடுக்க வேண்டியதானே, முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதானேங்கிறாங்க.
ஸ்கீம் 18-20 வருஷமா இருக்கு.
அடுத்து வேற,
கீழடி அகழாய்வு இதுல வந்து தமிழனுடைய நாகரிகத்தை பறைசாற்றுவதற்கு வந்து மத்திய அரசு தயாராக இல்லை. சரஸ்வதி இல்லாத சரஸ்வதி நாகரிகம் அதெல்லாம் பெருசா பேசுறதுக்கு தான் மத்திய அரசு இருக்காங்களே தவிர தமிழனுடைய நாகரிகத்தை உயர்த்தி சொல்றதுக்கான எந்த இதையும் மத்திய அரசு தயாராக இல்லை. தொடர்ந்து அதை முடக்குவதற்கான நோக்கத்திலே செயல்படுது. தொடர்ந்து தமிழகத்தினுடைய இந்த அமைச்சர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இப்ப இன்னைக்கு வைகோ சொல்லியிருக்காரு, வைகோ குற்றம் சாட்டியிருக்காரு, நேற்றைக்கு சம்பந்தம் குற்றம் சாட்டியிருக்காரு. தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. என்ன காரணம்?
அதாவது என்னன்னா கீழடியை பொறுத்த மட்டும் அது டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லைன்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அது என்னங்கிறத நானும் போய் பார்த்துட்டு, கீழடி போய் பார்த்துட்டு அது எதுன்னு அதில் இருந்தால் மத்திய அரசை நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன். அதாவது தமிழனுடைய பண்பாடு, கலாச்சாரம், தொன்மையை வந்து பாரத பிரதமர் எந்த நாட்டுக்கெல்லாம் போகிறாரோ எல்லா இடங்களையும் அதை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறேன், திருக்குறளை 63 மொழிகளில் மொழிபெயர்த்துறாங்க. அதே மாதிரி பனாரஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு தனி சேர் இருக்கையே வாங்கி கொடுத்துருக்குறாங்க தமிழுக்காக. இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தமிழருடைய பெருமையும் கலாச்சாரத்தையும் பரப்புவதில் வந்து பிரைம் மினிஸ்டர் எங்கேயுமே தயங்குறதில்லை. கீழடியை பொறுத்த மட்டும் அது என்னங்கிறத பார்த்துட்டு அதில் எது டெக்னிக்கல் சப்போர்ட் என்னங்கிறத நானே இப்போ போய் பார்த்துட்டு மத்திய அரசுக்கு அதை நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன்.
நேத்து மினிஸ்டர் பேசும்போது நீங்களும் ஒரு பக்கம், தமிழிசை ஒரு பக்கம் ஆமோதிச்சீங்க. அது தமிழிசையெல்லாம் பயங்கரமா தலையாட்டி ஆமோதிச்சாரு. இப்ப என்னன்னா, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் 3 பேஸுக்கு ஏஎஸ்ஐ நடத்துனதுதான். 10 பேஸ்ல 3 பேஸ் ஏஎஸ்ஐ நடத்துனது. ஏஎஸ்ஐ நடத்தின 3 பேஸ்ல எடுக்கப்பட்ட பொருள்களுக்கு தான் இப்ப வந்து இது பண்ணிருக்காங்க. அதையெல்லாம் ஏஎஸ்ஐயே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அமெரிக்கால மியாமில ரேடியோ கார்பன் டேட்டிங் கொடுத்து அங்க இருந்து அதுல ஒரு 2 பொருள் வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. இப்ப நீங்க மத்திய அரசே அனுப்பி வாங்கின ரிப்போர்ட் தவறு அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, அதாவது தவறு ரைட்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அவங்க சொல்கிற இஷ்யூஸ் என்னங்கிறத நான் பார்க்கணும்.
டெக்னிக்கல் எரர் தான் அதெல்லாம்.
பார்த்துக்கிட்டு நானே போய் பார்த்து
இல்ல, மினிஸ்டர் தெளிவா சொல்லிட்டாரு. மினிஸ்டர் தான் சொல்லிட்டாரு, அறிவியல் பூர்வமான.
அறிவியல் பூர்வமான நிரூபணம் இல்லை அப்படிங்கிற தெளிவா சொல்றாரு.
ஆனா மியாமில ஏஎம்எஸ் சென்டர்ல ரேடியோ கார்பன் டேட்டிங்ல, அதாவது இப்ப தமிழக ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் எடுத்த 7 இதுல இருந்து அது போகல, ஏஎஸ்ஐ அதுக்கு முன்னாடி எடுத்ததுல தான் போதும்.
ஓகே,
ஏஎஸ்ஐ 3க்கு மேல நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
இல்லை சரி, புரியுது, எனக்கு புரியுது. அது என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் மத்திய அரசுக்கு சொல்கிறேன்.
ஏன்னா அதை ரிப்போர்ட் எழுதின அதிகாரியும் இன்னைக்கும் ஏஎஸ்ஐல இருக்காரு. அவர் வந்து இன்னெஃபிஷியன்ட் அதிகாரின்னு சொல்ல வராங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அது என்னன்னு பார்த்துட்டு நான் அதுக்குள்ள நடவடிக்கை நான் பார்த்துக்கிறேன்.
கடந்த பிசான பருவ சாகுபடியில நெல்லை தமிழகம் முழுவதுமே நெல் கொள்முதல் செய்தாங்க. தமிழக அரசு செய்த கொள்முதலுக்கு பணம் கொடுத்துச்சு. ஆனா மத்திய அரசு தேசிய கூட்டுறவு இணையத்தில் நடத்தின அந்த கொள்முதலுக்கு 250 கோடி பாக்கி வச்சிருக்கு. நெல்லை மாவட்டத்தில் 37 கோடி ரூபாய் பாக்கி இருக்குது விவசாயிகள் சொல்றாங்க. ஏன் ஒரு 60 நாள் ஆச்சு. எனக்கு பிசான சாகுபடி ஜனவரியில் முடிஞ்சிச்சு. இப்போ இன்னைக்கு 3 மாசம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் தராம
இல்லை, அதாவது டிஎன்சிஎஸ்சி வந்து தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் சிவில் சப்ளை தான் அவங்க தான் பண்ணணும். அதை அதில் வந்து PR பாண்டியனே போராட்டம் நடத்தியிருக்காரு. அவருடைய விவசாய சங்க தலைவர் நீங்கள் திருவாரூரில் பார்த்தீங்கன்னா போராட்டமே நடத்தியிருக்காங்க. அது தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்கணும். அதை இவங்க எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம், மத்திய அரசு,
இல்ல கொள்முதல் பண்ணது தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையம் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம அதிகாரி கேட்டாலுமே நம்ம மத்திய அரசு தான் தரணும்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அந்த ஃபண்டு வராம தானே இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் உள்ளது கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம மாவட்டத்துல அம்பாசமுத்திரமும்
ஸ்டேட் கவர்மெண்ட் அதில் வந்து மத்திய அரசு ஒரு நிதியை கொடுக்கும். அந்த நிதியை வச்சு இவங்க கொள்முதல் பண்ணுவாங்க. இதில் வந்து பிரித்து பிரித்து இது எங்களுக்குள்ளது, இது முப்படாதிக்குள்ளது, இது ஆல்வினுக்குள்ளது அப்படின்னு பிரித்து பிரித்து பார்க்க மாட்டாங்க. கொள்முதல் பண்ணுறது தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதுக்கு முழு பொறுப்பு. மத்திய அரசு பணம் தருதா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். தரலைங்கிறத சொல்லலாமே தவிர இந்த பணத்தை கொடுக்க வேண்டிய முழு பொறுப்பும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் மத்திய அரசு பங்கு தருதோ தரலையோ தமிழ்நாடு அரசு கொடுத்து போகணும்னு சொல்றீங்க.
தமிழ்நாடு அரசு கொடுக்கணும்.
இல்ல, மத்திய அரசு பங்கு, மத்திய அரசுக்கான கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எல்லா இடத்துலையும் கரெக்டா இருக்குமா இல்லையா?
அது வந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு கரீப் கல்யாண யோஜனையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் எல்லா பொருளும் வந்துட்டு தான் இருக்கு. 2028 வரைக்கும் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கு.
ஆக்சுவலா கலெக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் தாலுகாவும் பாளையங்கோட்டை யூனியன் மட்டும்தான் மத்திய அரசோட நெல் கொள்முதல் எடுக்கிறாங்க. அப்போ இந்த விவசாயிகள் மத்திய அரசு கொடுக்காதீங்க சார், அவன் பணம் தரமாட்டான், ஏற்கனவே தராம ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லி விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் மத்திய அரசு நம்ம பங்கு கொடுக்கணுங்கிற முறையில கொடுத்தாங்க. ஆனாலும் இப்ப 60 நாள் வரை பணம் தராம இருக்கு. ஏதாவது வலியுறுத்தி செய்ய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்கள் சொல்ற எனக்கு புதுசாக இருக்கு. மத்திய அரசு அம்பாசமுத்திரத்துக்கு தனியாக இருக்கு.
இல்ல அப்படிதான் கொடுத்துருக்காங்க. மாவட்டத்துல இருக்கிற அம்பாசமுத்திரம் யூனியனும் பாளையங்கோட்டை யூனியன் முழுக்க வந்து மத்திய அரசோட தேசிய கூட்டுறவு இணையம் தான் அந்த கொள்முதல் பண்ணியிருக்கு. அதான் நம்ம மாவட்டத்துக்கு மட்டும் 37 கோடி, தமிழ்நாடு முழுக்க 250 கோடி.
சரி சரி, பாக்கியம். வேற அடுத்து
சார், மதவாதம் இருக்கிற இடத்துல அதிமுக இருக்காது அப்படின்னு சொல்லி நேற்று இந்த ஒரு சலனமான ஒரு கூட்டணியை பற்றி ஒரு கேள்வி கேட்டதுக்கு ராஜேந்திர பாலாஜி ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. மதவாதம் இருக்கிற இடத்துல அதிமுக என்றைக்குமே இருக்காது. இன்னும் இந்த கூட்டணி வந்து ஒரு நெருடலோட தொடருது அப்படின்னு பார்க்கும்போது
வேற எங்க மதவாதம் இருக்கு? வேற எங்கேயாவது மதவாதம் இருக்கா?
இல்ல, அவர் தான் நேற்று சொல்றாரு, இந்த இல்ல கூட்டணி அரசு அமையுமா, கூட்டணி அரசு அமையுமான்னு கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு இந்த பதிலை சேர்த்து சொல்றாரு.
இல்லை, இல்லை, அவரு சொன்ன கருத்து, அவரு சொன்ன நல்ல கருத்து தான். அவரு சொன்ன கருத்து நல்ல கருத்து. எங்கேயுமே மதவாதம் இருக்கவே கூடாது. ஒரு மதத்தை நம்பி யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு மதத்துக்கு எதிர்த்துட்டும் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்படி இப்போ யார் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
சார், தமிழக வெற்றி கழகத்துல திமுக எம்எல்ஏ, அதிமுக எக்ஸ்எம்எல்ஏ, திமுக எக்ஸ்எம்எல்ஏ எல்லாம் இணைஞ்சிருக்க போக பாஜகவோட நிர்வாகி கூட இப்ப இணைஞ்சிருக்காங்க சமீபமா ஆர் ராஜேஷ். இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல திமுக ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, ஏடிஎம்கே எக்ஸ்எம்எல்ஏ இணைஞ்சிட்டு இருந்த நேரத்துல பாஜக நிர்வாகி கூட இணையறாங்க.
எங்க எங்க என்ன
இதை எப்படி பாக்குறீங்க? நம்ம அந்த அளவுக்கு அந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து அடுத்த கட்சியில மாற்று கட்சியில வருவது எதிர்பார்க்கறீங்களா? இல்ல தமிழக வெற்றி கழகம் முன்னேறி விஜய் கட்சியில இணையிறது எக்ஸ் திமுக எம்எல்ஏ,
விஜய் சேர்றது தொடர்பாக
யார் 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 இணைஞ்சிருக்காங்க?
ADMK MLA ex MLA இருக்காங்க. அப்புறம் ஆர் ராஜேஷ்
பழைய ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ இணைஞ்சிருக்காரு,
ஓ
நிறைய எக்ஸ்எம்எல்ஏக்கு நிறைய இணைஞ்சிருக்காங்க.
ஐஆர்எஸ் ஆபீசர் முதற்கொண்டு இணைஞ்சிருக்காரு.
ஓ
பாக்குறீங்க?
அதாவது தேர்தல் நெருங்கும் போது இப்போ இல்லை, இப்போ உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
ஒரு வரி சொன்னீங்க, ஒரு மதத்தை மட்டும் நம்பி ஆட்சிக்கு வர முடியாது, அது சரியான சரிதானா?
ஆமாம் ஆமாம், சரிதான், கரெக்ட்.
ஆனா இந்துத்துவா அப்படின்னு பாஜக
இந்து
இந்து தேசம் தான் படைப்போம்.
இந்தியாவில் எல்லாமே இந்து தானே. இந்தியாவில் பிறந்த எல்லாருமே இந்து தானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல, அது இந்துக்கள் சொல்லிக்கலாம், மத்த மதத்துக்காரங்க அதில் ஏத்துக்குவாங்களா?
ஹிந்து மதம் இல்லை, ஹிந்து மதம்னு எங்கேயாவது இருக்குதா? ஹிந்து ஒரு மதம்னு எங்கேயாவது இருக்குமா? இது ஒரு பண்பாடு, ஒரு வழிமுறை.
அதிமுக பாஜக வந்து வலிமையான கூட்டணி வடிவம் பெறல, ஒரு நாங்க ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படிங்கிறது பில்டப் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வலிமையான கூட்டணி, வலிமை இல்லாத கூட்டணிங்கிறது இப்போ ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும், ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசையினுடைய வெளிப்பாட்டில் அவர் சொல்லியிருக்கார். ஒவ்வொரு மனிதனுடைய தைரியம், பலம், பலவீனம் அது அவருக்கு மட்டும்தானே தெரியும். மக்கள் தேர்ந்தெடுத்த பிறகு, வாக்களித்த பிறகு தான் அதெல்லாம் சொல்ல முடியும்.
சார், முருக பக்தர்கள் மாநாட்டில் பாஜக சார்பில் எவ்வளவு பேர் கலந்து கொண்டாங்க?
அதாவது எல்லா மாவட்டத்திலையும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட மொத்தத்தில் அவங்க ஒரு 4 லட்சம் பேர்கிட்ட எதிர்பார்க்குறோம்.
முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் கடுமையான நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு. கோர்ட்ல கூட தொடர்ந்து வெள்ளூர் சம்பவத்தை குறிப்பிட்டு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கறதுல சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி செய்கிற எல்லா காரியங்களையும் எதிர்த்து தான் இருக்கும். ஆளுங்கட்சிக்காரங்க இப்போ முதலமைச்சர் வராங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடி கட்டுவாங்க, போலீஸ்காரங்க ஒன்றுமே கண்டுவிட மாட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் வரும்போது கொடி கட்டக்கூடாதும்பாங்க, பேனர் வைக்கக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி உள்ள எல்லா வேலையிலையும் அவங்க ஆளுங்கட்சி தரப்பில் பண்ணிட்டு இருக்காங்க.
அரசியல் சாராத மாநாடுன்னு சொல்லி இந்து முன்னணி மாநில தலைவர் கூட சொல்லியிருக்காரு. அரசியல் சாராம ஒரு
பக்தர்களுக்காக நடத்தக்கூடிய மாநாட்டிலேயே இப்படியான நெருக்கடியை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது அவங்களுக்கு எதுனா இது ஒரு பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்கும், பலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. இதில் வந்து எல்லாரும் கலந்து கொள்ளலாம். இந்த மாநாட்டில் வந்து முருக பக்தர்கள் மாநாடு, திமுகவை சேர்ந்தவளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் சேர்ந்தவளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கலந்து கொள்ளலாம்.
சிபிஎம் சண்முகம் நேற்றைக்கு சிபிஎம் சண்முகம் சொல்லியிருக்காரு, திமுக வந்து கூட்டணி பலம் இல்லாமல் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு இவங்களும் எதிர்வினை ஆற்றிருக்காங்க திமுகவையும். கம்யூனிஸ்டும் கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாது. எப்படி பார்க்குறீங்க? இது வந்து அவங்களுக்குள்ள உரசல் வருது, தேர்தல் நோக்கி வருது அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்ல
அதோட சேர்ந்து அந்த கூட்டணியில வந்து சீட்டையும் வந்து எங்களால போன திருப்பு மாதிரி எங்கள்கிட்ட கரார் காட்ட முடியாது, எங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவோங்கிறாங்க. இந்த கூட்டணி வந்து ஒரு சலசலப்பு வந்திருக்குதான்
அங்கேயும் சலசலப்பு நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன், திமுக கூட்டணி, எங்கள் கூட்டணியை பற்றி பேசும்போது சொன்னேன், திமுக தனியாக நிற்க தயாரா? இப்போ சொல்ல, திமுக தனியாக நிற்க தயாரா? அதான் என்னுடைய கேள்வி.
அவங்க தனியா நின்னா பாஜகவும் தனியாக களம் காண்பதற்கு தயார்.
அவங்க தனியாக நிற்கட்டும், அவங்கள தான் கேட்குறேன். அவங்க இல்லை இல்லை
தனியாக நின்னா பாஜகவும் தனியாக நிற்பதற்கு தயார்.
இல்லை அவங்க என்ன சொன்னா, அவங்க தானே பலமான கூட்டணின்னு சொல்கிறாங்க. அந்த பலமான கூட்டணி அல்ல பலமான கட்சின்னு சொல்கிறாங்கல்ல, தனியாக நிற்கட்டும். நாங்கள் பலம் இல்லைன்னு அவங்க தானே சொல்கிறாங்க. நாங்கள் பலம் இல்லை, இந்த கூட்டணி பலமான கூட்டணி இல்லைன்னு அவங்க தானே சொல்கிறாங்க. அவங்க பலமான கட்சி, ஆளுங்கட்சி, தனியாக நிற்கட்டும்.
சண்முகத்தோட பேட்டி வந்து உள்ள சலசலப்பு இருக்கிறத வெளிக்கொண்டிருக்காங்க.
அது இன்னும் போக போக தான் தெரியும்.
சார், மதுரை தனியார் ஹோட்டலில் நடைபெற்ற நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உங்களுக்கு வழங்கிய ஒரு முக்கியமான அறிவுரைகள் சொல்றதை பார்க்குறீங்க சார். ரொம்ப சீக்ரெட் மீட்டிங் சொல்றாங்க.
அதெல்லாம் இன்டோர் மீட்டிங்.
ஏதாவது சார் இந்த பிரச்சார யுக்திகள், அரசியல் ஆலோசனை ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல சார், ஏதாவது ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க.
இல்லை, அதில் டிஸ்கஸ் பண்ணால் நம்ம இங்கே சொல்ல முடியாது.
உங்க கூட்டணியை பலப்படுத்த தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு வரதா சொல்றாங்களே, உண்மையா உண்மை இல்லையா?
நம்ம இன்னொரு கூட்டத்தில் அது மாதிரி பேசுவோம்,
வர்ற 2026 தேர்தலில் நீங்க வந்து நாங்குநேரி தொகுதிக்கு மாறுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா? அப்படி ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா நாங்குநேரி தொகுதியில வந்து சில வளர்ச்சி பல பணிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க தொகுதி? நான் தேர்தல் நாங்குநேரி தொகுதி எங்களுக்காக அப்படி வாய்ப்பு இருக்கா? பழைய
டெல்லிக்கு வரக்கூடிய பெரும்பாலான எல்லாமே ராதாபுரத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
மௌன சம்மதம் அறிவிச்சிருக்கானா?
பார்ப்போம்.
வாழ்த்துக்கள்.
முடிவு பண்ண. சரி.